இந்த போர் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் முன்னாடி பத்து வருஷமா பதவியில இருந்த திரு செல்லூர் ராஜு அவர்கள் அமைச்சர் பதவியில இருந்தார். தற்பொழுதும் சட்டசபை உறுப்பினராக இருக்கார். படை வீரர்கள் அங்க என்ன போய் போர் நடத்தினாங்களா, சண்டை போட்டாங்களா? அவருடைய உள்நோக்கம் மற்ற கட்சிகளை தாழ்த்தி பேசுறதோ இழிவா பேசுறது அவர் நோக்கமாக இருந்தாலும் இதுல அவரு படை வீரர்களை தரம் தாழ்த்தி பேசினது, இழிவா பேசினது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இந்த கமெண்ட் அவர் கொடுத்த இந்த கருத்தை கேட்டு அகில இந்திய லெவல்ல அனைத்து இந்நாள் முன்னாள் படை வீரர்கள் கொந்தளிச்சிருக்காங்க. குறிப்பா தமிழ்நாட்டில் முன்னாள் படை வீரர்களும் இந்நாள் படை வீரர்களும் பெரிய மனவேதனையில இருக்காங்க. இந்த செய்தியை கேட்டாவது திரு செல்லூர் ராஜு அவர்கள் அவர் கொடுத்த அந்த அறிவிப்பு, அந்த செய்தி குறிப்புகளை நான் சொல்லலைன்னு மறுப்பு சொன்னாலும் அதெல்லாம் பதிவேடுகள்ல இருக்கு. அவர் அதை திரும்ப பெறணும், பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். அப்படி இல்லைன்னா அவருடைய கட்சி தலைமையகத்துக்கு நாங்க மனு கொடுத்து அவர் மீது கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்க சொல்லி வலியுறுத்துவோம். மேலும் மீண்டும் அவருக்கு சட்டசபையில போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா முன்னாள் படை வீரர்கள் அவரை எதிர்த்து ஓட்டு கேட்டு அவரை தோக்கடிக்கிறதுக்கான அனைத்து நடவடிக்கையும் முன்னாள் படை வீரர்கள் செய்வாருங்கிறத நாங்க ரொம்ப வேதனையோடு அவருக்கு தெரிவிக்கிறோம். இது இந்த செய்தி அவரை போய் எட்டும்னு நான் நம்புறேன். வணக்கம்.
சார், இப்ப வந்து அவர் விளக்கம் தெரிவிச்சிருக்கிறாரு. நான் வந்து அந்த அர்த்தத்துல சொல்லல, நான் வந்து மோடி அவர்களும் இவங்களும் நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அவங்க மூலமா தான் போர் நடந்துச்சு அப்படின்றத மென்ஷன் பண்றதுக்காக சொன்னது வேறு விதமா இதாயிருச்சுன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த விளக்கத்தை எப்படி ஏத்துக்கிறீங்களா?
அவர் சொன்னது பதிவுல இருக்கு. நீங்க போட்டதெல்லாம் யூடியூப்ல, பேஸ்புக்ல ரெக்கார்டு இருக்கு. அவர் வாய்ஸ், அவருடைய அந்த குரல் நாங்க புரிஞ்சுக்கிட்டவங்க பல பேர் இருக்காங்க. முன்னாள் படை வீரர்களும் அவர் சார்ந்து இருக்கிற கட்சியில நிறைய பேர் இருக்காங்க. அவர் இருந்த அந்த கூட்டத்துல அவர் அந்த அறிவிப்பு கொடுக்கும் பொழுது பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் சொல்றாங்க, இவரு சொன்னது சொன்னதுதான், அதை யாரும் மறுக்க முடியாது. இப்ப சொல்லலன்னு வேணா ஹிந்தியில சொல்லுவான், அந்தர் பல்டி தலைகளா நான் சொல்லலன்னு சொல்றார். நாங்க அதை ஏத்துக்க முடியாது. அவர் சொன்ன கருத்தை திரும்பி வாங்கணும், பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு சில நாட்களுக்குள்ள அவருக்கு எதிர்ப்பா பல நடவடிக்கைகள் நாங்க எடுக்கிறதுக்கு முடிவெடுப்போம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.